மாமா.
அடட பாப்பா மச்சக்காளா, உட்காரு மைனரு. வீட்டுக்கு வந்திருக்கிற பலகாரம் சாப்பிடு. கை நன.
கல்யாணத்துக்கு முன்னாடி கை நினைக்கிறது நம்ம இனத்துக்கே பழக்கம் இல்லைங்க.
என்ன பூடகமா பேசுற, புரியும்படியா சொல்லு.
என்ன மாமா நீங்க 10 ஊருக்கு பஞ்சாயத்து பண்ற நீங்களே புரியாத மாதிரி பேசுறீங்க. நான் மானஸ்த மாடசாமி தேவர் வீட்டுக்கு மருமகன் வர ஆசைப்படுறேன்.
நம்ம அந்தஸ்துக்கு சரியான ஆள் தான் பொண்ணு கேட்டிருக்கிறான். எதுக்கும் உங்க ஜாதகத்தை கொடுத்து அனுப்புங்க. நம்ம ஜோசியர்கிட்ட கொடுத்து பொருத்தம் பார்க்க சொல்றேன்.
ஏண்டா ஜவ்வு, நம்ம ஊர்ல பொண்ணுங்களோட கணக்கெல்லாம் எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன், ஆனா எதுவுமே தேரல.
ஏண்டா
சமைஞ்சதெல்லாம் தான் நீங்க சாப்பிட்டுட்டீங்களே, இப்ப இருக்கிறதெல்லாம் அவியலும் பொரியலும் தான்.
டே ஜவ்வு, ஊரு கணக்கெல்லாம் எடுத்துட்டு உன் கணக்கை விட்டுட்டியா நீ?
அண்ணன் அவன் அக்கா மக சமைஞ்சத அப்படியே மறைச்சிட்டானே.
என்கிட்டயே மறைச்சிட்டியா?
மறைக்கல, எங்க அக்கா மகளுக்கு 36 வயசு.
டேய்
உள்ளமாவே வாங்க.
மைனர்,
என்னடா கண்ணா?
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அதுக்காக பம்பு செட்டுக்கிட்ட காத்துக்கிட்டு இருப்பேன். சாயங்காலம் யாருக்கும் தெரியாம வந்துருங்க.
வரேன்டா கண்ணா. இவ இவ்வளவு சீக்கிரம் மடங்குவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முத்தமா
உள்ளவாயா?
ஐயோ அல்லுதே, இதோ வந்துட்டேன்டா கண்ணா. முத்தம்மா, உன் பார்வை என் மேல படுமா படுமான்னு ஏங்கிட்டு இருந்தேன். இப்ப நீ படுமா? என்னடா
என்னடா சொல்றீங்க?
முத்தம்மா மைனரை ஊரை விட்டு விரட்டுறதுக்காக மைனர் தன்னை கையை பிடிச்சி இழுத்ததா பஞ்சாயத்துல ஒரு பொய்ய சொல்லுச்சு. ஆனா அவன் பிளேட்டையே மாத்தி முத்தம்மாவை தான் நிஜமாவே கெடுத்ததா ஒரு பொய்ய சொல்லி இந்த ஊரையே நம்ப வச்சுட்டான்.
அந்த பொய்யால முத்தம்மா கழுத்துல மச்சக்கால தான் தாலி கட்டணும்னு பஞ்சாயத்து கட்டாய தீர்ப்பு சொல்லிருச்சு.
ராமு, முத்தம்மா உனக்காக தினம் தினம் எதிர்பார்த்துட்டு இருக்கு.
அண்ணே, விடிஞ்சா கல்யாணம். எப்படியாவது அந்த மச்சக்கால கிட்ட இருந்து முத்தம்மாவை காப்பாத்தியே ஆகணும். என்ன விடிஞ்சா கல்யாணம், எப்படியாவது அந்த மச்சக்கால கிட்ட இருந்து முத்தம்மாவை காப்பாத்தியே ஆகணும். என்ன?
நான் முத்தம்மாவை கெடுத்துட்டேன் பாபா.
வேற எவன் உங்க மகளை கட்டிக்குவான்?
முத்தம்மாவுக்கு மச்சக்கால தான் மாப்பிள்ளை.
மாப்பிள, என்ன இது?
மாமா, அந்த மைனரை கண்ட துண்டமா வெட்டி காளியாத்தாளுக்கு பலி கொடுத்துட்டு வரேன்.
மைனரையா?
நம்ம பாப்பாவோட சாவுக்கு அந்த படுபாவிதான் மாமா காரணம்.
மாப்பிள, அவசரப்படாத மாப்பிள, அவசரப்படாத. ஊர் குளத்துல பாப்பாவை மிதக்க விட்டுட்டேன். இப்ப நீ மைனரை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறதுனால யாருக்கு என்ன லாபம் மாப்பிள? வாழ வேண்டிய என் மகளைத்தான் பறி கொடுத்துட்டேன். நீயும் வாழாமலே போடும் நினைக்கிறியா? வாழ்ந்து கெட்டவன் நான் இருக்கிற மாப்பிள. குடு இந்த அறிவாள. அந்த நாவேரி மைனர் பயலுக்கு நான் பாட கட்டுறேன்.
நீங்களா?
ஏன் அத்த மகளுக்காக நீ ஜெயிலுக்கு போகலாம், பெத்த மகளுக்காக நான் ஜெயிலுக்கு போக கூடாதா?
நான் எப்படி மாமா உங்களை கொலகாரனா பாப்பேன்?
அப்போ நான் மட்டும் எப்படி மாப்பிள உன்னை ஒரு கொலகாரனா பார்க்க முடியும்? அருவாளை கீழே போடு, கீழே போடு.
முதலாளி மாறி வர்றான்.
வாங்க சார் வாங்க. ஒரு மாதிரியா போஸ்ட் எல்லாம் கொடுக்குறீங்க. ஐயாவுக்கு ரொம்ப ஜோலியோ, மாட்டை கூட கவனிக்காம. நான் தான் கேட்கிறேன்ல, பதில் சொல்ல வேண்டியதாண்டா.
சொல்லேண்டா.
மாறி
மாறிதான் வந்திருக்கேன்.
டாய்
முதலாளி, பரம்பரை பரம்பரையா உங்க வீட்டுல வண்டிக்காரனா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். என் உடம்புல ஓடுறது உங்க வீட்டு உப்பத்தின ரத்தம். அந்த நன்றிக்காக உங்களை விட்டு ஒதுங்கி போறேன். அதை விட்டுட்டு வேற எதுவும் கேட்டு என்ன கெட்டவனாக்கிடாதீங்க.
டாய்,
என்ன முதலாளி, உப்பு புளின்னு மளிகை பேரா சொல்லிட்டு போறாங்க.
அவனை அவன் வழியிலே விட்டுருங்க.
வண்டி நிறுத்து. அண்ணே, நீங்க சந்தேகப்படுற மாதிரி நான் இப்ப மைனரோட வண்டிக்காரன் இல்லைண்ணே.
மாறி, என் மொத்தமா எப்ப இருக்கா?
உங்களை நம்பித்தானே அந்த பொண்ணு உசிரியே வச்சுக்கிட்டு இருக்கு.
நான் மொத்தமா இப்பவே பார்க்கணும்.
ஏறுங்கண்ணே வண்டியில.
மாறி அண்ணன் அண்ணி வர்றாங்க, அவங்க வந்துடட்டும்.
என்னது?
ஆமாங்க, இந்த ராமு பையன் ஆஸ்பத்திரியில இருந்து வந்து முத்தம்மாவை பாக்குறதுக்காக இந்த மாரி பையன் வண்டியில போயிட்டு இருக்கிறான். ஐயோ
டாய், நம்ம ஆட்கள் எல்லாம் வண்டி கட்ட சொல்லு.
முத்தம்மா,
யோ, நீ என்ன கேவலமா கேட்டுறாதையா. ஊரே சொல்லிச்சு, அதையெல்லாம் நான் தாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி நீ என்ன கேட்டுறாதையா, என்னால தாங்கிக்கவே முடியாது.
என் முத்தம்மா ஒரு நெருப்பு. என்ன தவிர உன்னை வேற யாரு தொட்டிருந்தாலும் அவனை அழிக்கிறது மட்டும் இல்ல, உன்னையும் நீ அழிச்சுக்குவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்படி சொல்லு ராமு. என்னடா அருவாளை தூக்குனவன் ஊருக்கு மத்தியில அசிங்கமா பேசினவன் அணைக்க வரானேன்னு பாக்குறியா? டேய், நான் பெத்த பொண்ண நான் புரிஞ்சுகிட்டதை விட நீ புரிஞ்சுகிட்ட தாண்டா அதிகம். இப்ப சொல்ற, எந்த பஞ்சாயத்து மேடையில என் பொண்ணை கேவலப்படுத்தினாங்களோ அதே பஞ்சாயத்து மேடையில என் பொண்ணுக்கு உனக்கும் கல்யாணம். நீ தாண்டா என் மாப்பிள, தூக்குடா என்.